GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் 200 வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை, நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் 2026 மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 என்ற நம்பிக்கை வீணாகும் என்று ஒரு சிலர் அதிமேதாவிகளாக தற்குறிகளாக களத்திற்கே வராதவர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய நிலைப்பாடு 200 அல்ல, 234ஐயும் திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கைப்பற்றும், கைப்பற்றும், கைப்பற்றும்.
1000 ரூபா பொருள் 100 ரூபாய், 100 ரூபா பொருள் 5 ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி 200 கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் 90% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
திட்ட உதவிகளை வழங்குகின்ற நிகழ்ச்சியை அருமை அண்ணன் என் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நீலகிரி மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர் க. ராமச்சந்திரன் தமிழக அரசின் கொறடா அவர்கள் முன்னிலையிலே, மேயர் அவர்கள் முன்னிலையிலே இன்றைக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியானது பயன்பெறுவோர் மகிழ்ச்சியோடு மனநலம் குன்றியவர்கள், ஆதரவற்ற பிள்ளைகள், அதேபோல் வயது முதிர்ந்தவர்கள் என்று மனதார அவர் udhayanithi stalin அவர்களை வாழ்த்துவது, மேலும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிகளை பொறுத்தளவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆற்றியிருக்கின்ற திராவிட மாடல் அரசினுடைய சீர்நல பணிகளால் கருவறை முதல் கல்லறை வரை இருக்கின்ற அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் அவரால் ஏற்பட்ட திட்டங்களால் இன்றைக்கு நாடு சுபிட்சமாக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. கடந்த ஒரு 3 தினங்களுக்கு முன்பு கொளத்தூருக்கு வருகை தந்தபோது வழியாரம் இந்த பெருமழை வெள்ளத்திற்கு பிறகு மக்களுடைய பாராட்டு மழையில் தான் அவர் நனைந்து கொண்டு சென்றார் என்பதற்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய மாற்றங்களே ஒரு காரணமாக இருந்தது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 என்ற நம்பிக்கை வீணாகும் என்று ஒரு சிலர் அதிமேதாவிகளாக தற்குறிகளாக களத்திற்கே வராதவர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய நிலைப்பாடு 200 அல்ல, 234ஐயும் திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கைப்பற்றும், கைப்பற்றும், கைப்பற்றும். வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படியெல்லாம் இது போன்ற அவதூறுகள் ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் 80 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் 100 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிப்பான். மீண்டும் 2026ஆம் ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் உயிரினும் மேலான திராவிட முன்னேற்ற கழக தலைவரை அரியணையில் ஏற்றும் வரை எங்களுடைய பயணம், எங்களுடைய வேகம் குறையாது, குறையாது, குறையாது.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.